இது போல் பாவக்காய் செய்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட கசப்பு இருக்காதுங்க. உங்கள் குழந்தைங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ பாவக்காய் நல்லா பிஞ்சு பாவக்காவாக ஒரு மூணு பாவக்காய் நான் எடுத்துருக்கிறேன். இது போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டே அலசிட்டு எடுத்துக்கோங்க. நான் அலசி தான் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற விதையை வந்து இது போல் எடுத்து கொடுத்துக்கணும். ஃபுல்லாக உள்ளே இருக்கிற விதையை எந்த அளவு எடுக்க முடியுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. பிஞ்சு விதையாக இருந்தாலும் முத்தின விதையாக இருந்தாலும் எடுத்துருங்க. இப்போ இது போல் கேரட் துருவுறது எடுத்திருக்கேன். அதில் சின்ன கண்ணாக பார்த்து அதில் தான் நான் துருவிக்க போகிறேன். பெரிய கண்ணில் துருவாதீங்க, கொஞ்சம் சின்ன கண்ணாக இருக்கிறதா பார்த்து அதில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டி பசங்க பெரியவங்க யாராவது பாவக்காய் சாப்பிடாதவங்க இருந்தால் இது போல் செய்து கொடுத்து பாருங்கள். கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது போல் பொடி கண்ணில் துருவி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாக மூணு பாவக்காவையும் நான் துருவி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது போல் துருவி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன் அடுப்பில். அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அந்த துருவின பாவக்காவை இதில் சேர்த்து கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு கொடுத்துட்டு பாவக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இந்த பாவக்காயில் இருக்கிற ஈரப்பதம் ஃபுல்லாக போகணுங்க. அந்த அளவுக்கு வந்து அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஹையில் வச்சு செய்யாதீங்க, டக்குன்னு கரிஞ்சது போல் வந்துடும். இதில் இருக்கிற ஈரப்பதம் ஃபுல்லாக முழுவதும் போகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது போல் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மொத்தமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்தில் நம்மளுக்கு இது போல் நல்லா ட்ரை ஆகி கிடைக்கும். இது போல் நல்லா ட்ரை ஆகிடணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்படி எடுத்து பார்த்தோம்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் அதில் இருக்க தண்ணியெல்லாம் முழுவதும் போயிருக்கும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே பேனில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு சீல் அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த துவரம்பருப்பும் தேங்காவும் நல்லா வறுபடணும். துவரம்பருப்பு லைட்டாக செவந்து வரணும். தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதமும் போகணும். அப்போ தான் நம்ம இதை அதிக நாள் ஸ்டோர் பண்ண முடியும். இப்போ இதில் வரமிளகா ஒரு பத்து போல் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி தனியாக சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு அஞ்சு பற்கள் அளவுக்கு பூண்டு பற்களும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசமானமாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் சின்னதாக குட்டியாக நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இது நல்லா ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரு வந்து ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது அதிக நாள் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால ஈரம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ அதில் வந்து ஃபுல்லாக முழுவதும் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதில் உங்கள்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்தால் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி கொஞ்சமாக லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னொரு தடவை நம்ம அரைக்கணும். இப்போ உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்து கொடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த பாவக்காய் இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்ல கம கமன்னு நல்ல வாசமாக பாவக்காய் பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் நீங்கள் செய்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுட சுட சாதத்துக்கு போட்டு எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரையும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டால் மூணு மாதம் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாதத்தில் சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு நான் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இது இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.